ஓம் சக்தி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொலவ ஓங்கவே கும்மியடி, நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. எங்கும் புகழ் பெற்ற மலையனூர் எந்நேரம் பார்த்தாலும் சங்கீதம்மா. எங்கும் புகழ் பெற்ற மலையனூர் எந்நேரம் பார்த்தாலும் சங்கீதம்மா. நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. தங்கி நாளா தாழனூரில் ஆடி பாடி கும்மியடி. தடுத்த நாளா மலையனூரில் ஓங்காரமாவே கும்மியடி. மாசி மாச தேரினிலே மாதா வருவதை பாருங்கடி. நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. மயான அம்மா கொல்லையிலே ஆடி வருவதை பாருங்கடி. மயான அம்மா கொல்லையிலே ஆடி வருவதை பாருங்கடி. நம்ம யாழ அங்காளிக்கு ஓங்காரமாவே கும்மியடி. சுடலைவானம் காத்தவளுக்கு ஆடி பாடி கும்மியடி. சுந்தரியா வராளம்மா ஓங்காரமாவே கும்மியடி. மலையனூர் கோவிலிலே புத்தாக நீ அமர்ந்தாய். மலையனூர் கோவிலிலே புத்தாக நீ அமர்ந்தாய். நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. மாசி மாச தேரினிலே மாதா வருவதை பாருங்கடி. நம்ம யாழ அங்காளிக்கு ஓங்காரமாவே கும்மியடி. அமாவாசை இரவினிலே அருள் கொடுப்பதை பாருங்கடி. அமாவாசை இரவினிலே அருள் கொடுப்பதை பாருங்கடி. நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. எங்கும் புகழ் பெற்ற மலையனூர் எந்நேரம் பார்த்தாலும் சங்கீதமா. எங்கும் புகழ் பெற்ற மலையனூர் எந்நேரம் பார்த்தாலும் சங்கீதமா. நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. ஆயிரம் நாகங்கள் ஏந்தி கொண்டு எங்க ஆத்தா வருவதை பாருங்கடி. ஆயிரம் நாகங்கள் ஏந்தி கொண்டு எங்க ஆத்தா வருவதை பாருங்கடி. நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. பாவாடைய மாராயனோடு ஆடி வருவதை பாருங்கடி. நம்ம யாழ அங்காளிக்கு ஓங்காரமாவே கும்மியடி. ஈசனோட பாரியாளுக்கு ஆடி பாடி கும்மியடி. ஈசனோட பாரியாளுக்கு ஆடி பாடி கும்மியடி. நம்ம யாழ அங்காளிக்கு ஓங்காரமாவே கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கோலவ ஓங்கவே கும்மியடி. நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. எங்கும் புகழ் பெற்ற மலையனூர் எந்நேரம் பார்த்தாலும் சங்கீதமா. எங்கும் புகழ் பெற்ற மலையனூர் எந்நேரம் பார்த்தாலும் சங்கீதமா. நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. பச்சை பல்லக்கில் ஏறிக்கொண்டால் அம்மா பழுக்க மஞ்சளை பூசிக்கொண்டா. பச்சை பல்லக்கில் ஏறிக்கொண்டால் பழுக்க மஞ்சளை பூசிக்கொண்டா. நம்ம யாழ அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. நம்ம ஆளும் அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொலவ வாங்கவே கும்மியடி. நம்மை ஆளும் அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. தங்கி நாளா தாழனூரு ஆடி வருவதை பாருங்கடி. தடுத்த நாளா மலையனூரு ஓங்காரமாவே கும்மியடி. பச்சை பல்லக்கில் ஏறிக்கொண்டால் அம்மா படுக்க மஞ்சளை பூசிக்கொண்டா. நம்மை ஆளும் அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. ஆயிரம் நாகங்கள் ஏந்தி கொண்டு எங்க ஆத்தா வருவதை பாருங்கடி. ஆயிரம் நாகங்கள் ஏந்தி கொண்டு எங்க ஆத்தா வருவதை பாருங்கோடி. நம்மை ஆளும் அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. மலையனூர் கோவிலிலே அம்மா புத்தாக நீ அமர்ந்தாய். மலையனூர் கோவிலிலே புத்தாக நீ அமர்ந்தாய். நம்மை ஆளும் அங்காளிக்கு ஓங்காரமாவே கும்மியடி. மயான கொல்லையிலே ஆடி வருவதை பாருங்கோடி. மயான கொல்லையிலே ஆடி வருவதை பாருங்கோடி. நம்மை ஆளும் அங்காளிக்கு ஓங்காரமாவே கும்மியடி. எங்கும் புகழ் பெற்ற மலையனூர் எந்நேரம் பார்த்தாலும் சங்கீதமா. எங்கும் புகழ் பெற்ற மலையனூர் எந்நேரம் பார்த்தாலும் சங்கீதமா. நம்மை ஆளும் அங்காளிக்கு ஆடி பாடி கும்மியடி. ஓம் சக்தி.